இன்னைக்கு திருவாரூர் சுபா சமையலில் பாவக்காய் வறுவலுங்க. இந்த வறுவல் எப்படி செஞ்சேங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். பாகற்காய் வறுவல் செய்யறதுக்கு பாகற்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் வறுவல் செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம். அரை கிலோ பாவக்காவும் வெட்டி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது தேவையான பொருட்களை பார்க்கலாம். இந்த தேவையான பொருட்களோட அளவுகளை பாவக்காய் வறுக்கும்போது சொல்கிறேன். வாங்க கிச்சனுக்கு போகலாம். பாகற்காய் வறுவல் செய்யறதுக்காக வெறுங்கடாயை ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 50 கிராம் அளவுக்கு முதல்லையே எண்ணெய் சேர்க்கணுங்க. பாவக்காவை நல்லா வறுக்கணும். அடுத்தது பாவக்காவை சேர்த்தரலாம். பாகற்காவை ஒரு 20 நிமிஷமாவது நல்லா சுருங்கி வர்றது மாதிரி நல்லா வறுக்கணுங்க. இது போல் வறுத்தா தான் பாவக்காவில் கசப்பு தன்மை இருக்காது. அதனால் முதல்ல ஒரு 20 நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலேயே நல்லா சுருண்டு வர்றது அளவுக்கு வறுத்து எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் மசாலாவெலாம் சேர்க்கணும். வறுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாவக்காவை பாருங்கள், எந்த ஸ்டேஜில் இருந்தது எந்த ஸ்டேஜில் வந்திருக்கு பாருங்கள். ஒரு 20 நிமிஷமாவது அடுப்பை ஸ்லோவாக வச்சுட்டு வதக்கிட்டேங்க. நல்லா சுருங்கி வந்துருச்சு பாருங்கள் இதுலையே. அடுத்தது நம்ம இதை எடுத்து வச்சுட்டு இன்னொரு கடாயில் மசாலாலாம் சேர்த்து எப்படி வறுக்க போகிறோங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இன்னொரு கடாயில் எண்ணெய் சேர்த்து வெங்காயத்தை வதக்கணுங்க. அதுக்கு தான் எண்ணெய் சேர்க்குறேன். ஏற்கனவே நிறையா எண்ணெய் சேர்த்ததுனால இது போதுங்க. 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்கணும். அதை வதங்கும் போதே உப்பையும் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு கல் உப்பு. இது வரைக்கும் பாவக்காய் வறுவலை இது போல் ட்ரை பண்ணலைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செமையாக இருக்குங்க. கசப்பு தன்மையே இருக்காது. குழந்தைங்கள்லாம் எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு செமையாக இருக்குங்க.
வெங்காயம் நல்லா வறுப்படும் போதே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் சேர்க்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். இதை நல்லா வறுத்துட்டு அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது 2 தக்காளியில் சாறு எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். மீடியம் சைஸ் 2 தக்காளி நல்லா ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த ஸ்டேஜில் பாவக்காவை சேர்த்தலாம். நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு வறுத்தெடுக்கணுங்க. இது வரைக்கும் இதே டைப்பில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்குங்க. சமையலோட பேசிக் தெரியணும்னா திருவாரூர் சுபா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தான் பெற்ற இன்பம் மற்றவரும் பெற வேண்டும் இல்லையா? இது ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க வறுபடுறதுக்கு. ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சு நல்லா மொறு மொறுன்னு வறுத்தெடுக்கணுங்க. நான் ஒரு 10 நிமிஷம் கழித்து எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே வறுப்பட்டுக்கிட்டு இருக்கட்டும். பாவக்காய் நல்லா வறுபட்டுடுச்சு. நல்லா எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. பாருங்கள், பாவக்காவை பார்க்கும்போதே எச்சியில் தேன் ஊறுதுங்க, அந்த அளவுக்கு இருக்குது செமையாக. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். திருவாரூர் சுபா சமையல்லாம் சும்மாவுங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். பாவக்காய் வறுவலை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இதை வறுக்கிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவராவது ஆகுங்க. நல்லா பொறுமையாக செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். திருவாரூர் சுபா சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்பெஷல் ஐட்டத்தோடு நம்ம சந்திப்போம்.